ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மல்லித்தழை சட்னி, கொத்தமல்லி தழை சட்னி எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் வந்து மல்லித்தழை வந்து கொஞ்சமாக அறுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். க்ளீன் பண்ணி சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். அடுத்தது கொஞ்சம் கடலப்பருப்பு, மிளகு சீரகம் கொஞ்சம், சிறிதளவு இஞ்சி, 3 பல் பூண்டு, பெரிய வெங்காயம் ஒரு 2 சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக நம்ம வந்து புளி எடுத்துக்க போகிறோம். இது வந்து இட்லி தோசைக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா வதக்கி வச்சுருக்கேன். இதிலே வந்து கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேன். 5 நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம தாளிப்பு செய்ய போகிறோம். வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சட்னி ரெடி. உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சுருந்தா ரொம்ப பிடிக்கும். உங்கள் குழந்தைங்க வந்து நல்லா சாப்பிடுவாங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.